ஏட்டி, இந்த சூனியக்காரி நம்மள மேலோகத்துக்கே அனுப்பிட்டா. என்னடி இது, ஒரே பனிமூட்டமா இருக்கு. ஏ, அதுதான் புள்ள மேகம் பாரு. இல்லடி, புகை புகையா இருக்குடி. மேலோகத்துக்கே நம்ம வந்துட்டோம். மேலோகத்துக்கே அனுப்பி வச்சிட்டாடி. சரி சரி, நம்ம வந்ததுதான் வந்துட்டோம். அந்த மேலோகத்துக்கே நம்ம சுத்தி பார்த்துட்டு போயிடலாம்டி. ஏன், எங்க பாட்டி சொல்லுவாங்க கடவுள்லாம் மேலே தான் இருக்காங்க அப்படின்னு. அப்ப கடவுள்லாம் இங்க மேலே மேகத்துக்குள்ள தானே இருப்பாங்க. ஏய் வரியாடி, அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம். ஏய், எனக்கு என்ன முன்ன பின்ன இங்க வந்து பழக்கமாடி. இங்க இருக்கிற இடம் எனக்கு என்ன பிள்ளை தெரியும். சரி வா, ஒரே புகையா இருக்கு, பார்த்து வா. ஒரே புகை மூட்டம் நிறைய இருக்குல்ல. ஏடி, புகை மூட்டம் இல்லடி, அதுதாண்டி மேகம். உனக்கு எதுவுமே தெரியாதா? ஏய் இல்லடி. ஏ சூனியக்காரி, எங்களை எங்க அனுப்புற? வேணாம் வேணாம், நான் உள்ள போக மாட்டேன், நான் உள்ள போக மாட்டேன், என்னை விட்டுரு விட்டுரு. ஏ என்னடி, மேலோகத்துல இந்த புகைக்குள்ளேயும் ஒரு மரம் இருக்கு. ஏ என்ன மரம்னு தெரியலடி. இங்க மந்திர மரமா கூட இருக்கலாம். சரி, நம்ம அதுக்கிட்டே போக வேணாம், ஜொலிக்கிறாப்புல இருக்கு. ஏ மாலு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க உட்காந்து? ஏ என்னையும் இந்த மந்திரவாதி இங்க அனுப்பி வச்சுட்டா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இங்க ஒரே புகை மூட்டமா இருக்கு, அதோட சத்தம்லாம் கேக்குது, ஒரு மாதிரியா இருக்கா. ஏய் இங்க புகை மூட்டத்துக்கு வந்திருக்கோம்ல, இங்க நாரதர் எல்லாமே இருப்பாங்களா? சீதை ராமன் எல்லாருமே இருப்பாங்களா? வாங்கடி போய் பார்க்கலாம். ஏ இங்கேருந்து எப்படா கீழே போறதுன்னு இருக்கோம், நீ இப்பதான் சீதை ராமன் இவங்கள பார்க்கறதா சொல்லிட்டு இருக்க. ஏய் ஏய், எங்க பாட்டி சொல்வாங்க அடிக்கடி, கடவுள் மேலே தான் இருக்காங்க, மேலே தான் இருக்காங்க. வரியா, கடவுளை போய் பார்த்துட்டு வரலாம். வந்ததான் வந்தோம், சரி நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் வாங்கடி. வா, எங்கடி என்னை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டே இருக்க? ஏ நாரதர் முனியர் கூட இங்க இருப்பாங்கன்னு சொன்னாங்கடி. ஏ வரியாடி. ஏ இங்க முதலேருந்து இங்க கீழே எப்படி போறதுன்னு தெரியலடி, அதை நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ இப்பதான் அவங்களெல்லாம் பார்க்க போறேன்னு நினச்சிட்டு இருக்க. ஏ சரிதான், சும்மா இருடி, வாடி போய் பார்க்க போகலாம்.